நீ மட்டும் இங்க இல்லைன்னா எனக்கு இந்த விடியல் விடிஞ்சிருக்காது கண்மணி. சரி கண்மணி, விட.
அவ்வளோதாங்க. ஏங்க
ஆ, இதை கழட்டிடலாம்ல?
ஆ கழட்டிடலாங்க.
ஆ, ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ம் பாத்து
கண்மணி எங்க இருக்க? கண்மணி, கண்மணி, நான் பேசுறது கேக்குதா? கண்மணி,
திரும்ப கூடாது, அப்படியே இருக்கணும்.
கண்மணி, கண்மணி, நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா?
அப்படிதானே எனக்கும் இருந்திருக்கும்.
அதுக்காக என்ன பழி வாங்குறியா? சரி போதும், கையெடு.
ஆ எடுக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே என் கூட வாங்க.
எங்க?
வாங்க சொல்றேன், வாங்க வாங்க.
மறைச்சேனே நெஞ்சு மறைச்சேனே, நெருங்காத என்ன நெருங்காத, மறந்தேனே என்ன மறந்தேனே, விலகாத கண்ணே விலகாத, பல கோடி முகம் தாண்டி உன்னை மட்டும் பார்க்க ஆசை வச்சேன். இமைக்காம முகம் பார்த்து உலகம் அத மறந்து உன்னை ரசிச்சேன்.
Happy birthday. என்றென்றும் நலமோடும் வளமோடும் புகழோடும் இனிதே வாழ்க. கையை கொடுங்க.
அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொறுத்து வட நூறு இருக்குதே போடி, இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும் நான் கொடுக்க தவிக்கிற வாடி. அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொறுத்து வட நூறு இருக்குதே போடி, இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும் நான் கொடுக்க தவிக்கிற வாடி.
எப்படி கண்மணி?
எல்லாம் அப்படிதான்.
நிஜமா இன்னைக்கு என் பிறந்த நாளுன்றதை நான் மறந்துட்டேன். நடந்த கன்ஃபியூஷன்ல சுத்தமா எல்லாமே மறந்து போச்சு. ஆனா உனக்கு எப்படி?
என்னால எப்படிங்க உங்க பிறந்த நாள மறக்க முடியும்? ஏங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏய், இப்படி எழுதிருக்கே, இதுவே எவ்வளவு பெரிய கிஃப்ட் தெரியுமா? இதுக்கு மேல என்ன வேணும்?
இங்கிருந்து போறப்போ இதை எடுத்துட்டு போக முடியாது இல்லைங்க. ஆனா நான் கொடுக்கறது என்னன்னைக்கும் உங்களோடவே இருக்கும். கை நீட்டுங்க.
பிடிச்சிருக்கா?
இவ்வளவு பெரிய அன்பு பரிசை நீ எனக்கு கொடுத்துருக்க. எப்படி கண்மணி எனக்கு பிடிக்காம போகும்? ரொம்ப பிடிச்சிருக்கு கண்மணி, அழகா இருக்கு. Thank you so much. ஆமா, இதை எப்ப நீ வாங்கின?
உங்க பிறந்த நாளுக்காக நான் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தேங்க. போட்ல வரப்போ என் பேக்குள்ள தான் அது இருந்துச்சு. புயல் காத்துல போட்டு கவுந்து போற மாதிரி ஆச்சுல, அப்ப இது தொலைஞ்சிடக்கூடாதுன்னு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டேன்.
சூப்பர் கண்மணி, சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலா நீ மட்டும் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேனே தெரியாது.
ஏங்க ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்ன கண்மணி, நைட்டு நான் தூங்கிடக்கூடாதுன்னு விடிய விடிய நீ பட்ட பாடு எனக்கு தெரியாதா?
ம்.
நீ இல்லைன்னா நான் இல்லை கண்மணி. நீ என் உயிரை காப்பாத்துறது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா அதுக்கு என்கிட்ட வார்த்தையும் இல்லை.
ஷோ போதுங்க, விடுங்க. இல்ல இல்லன்னு சொல்லிட்டு சும்மா என்ன பாராட்டிட்டே தான் இருக்கீங்க. பிறந்த நாள் அன்னைக்கு என்ஜாய் பண்றதை விட்டுட்டு எதுக்கு இப்ப இவ்ளோ ஓவர் சென்டிமெண்ட்?
அப்ப என்ன பண்ணலாங்கிற?
அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாருங்க. பிறந்த நாள சந்தோஷமா ஜாலியா கொண்டாடுறதுக்காக இதை விட சூப்பர் லொகேஷன் வேற யாருக்காவது கிடைக்குமா? என்ஜாய் பண்ணணும்ல.
வா.
ஐயோ, அண்ணி எதுக்கு அழறான்னு தெரியலையே. இனியா, ஹே வாயை மூடுங்க. இப்ப எதுக்குடா அழற?
மாயா எதுக்கு அழற?
சொல்லு, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்ப அழுதுட்டு இருக்க?
என்னாச்சு மாயா?
ஏய்,
எதுக்கு அழற?
சும்மா நொய்
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுக்கு அழுதுட்டே இருக்காங்க?
பாரு.
என்னடி
ஏய், குழந்தைய அழ வச்சுட்டு என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
என்னாச்சு? என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா?
என்னன்னு தெரியல, கேட்டா அழுதுகிட்டே இருக்கா.
டேய், இப்ப அழுகையை நிறுத்த போறியா இல்லையாடா? உன்ன
சித்தப்பா சித்தி ஏன் ரெண்டு நாளா வீட்டுக்கே வரல? உங்களுக்கு என்ன ஆச்சு?
அவங்க எங்க இருக்காங்க? ஏன் எங்க கிட்ட யாரும் சொல்ல மாட்டீங்க?
ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்காங்க. அழாதீங்க, சீக்கிரம் வந்துருவாங்க.
பொய் சொல்றீங்க. எந்த ஊருக்கு போனாங்க அவங்க? அப்ப போன் பண்ணி கொடுங்க, நாங்க பேசணும்.
ஐயோ.
சரி சும்மா இரு.
என்னாச்சு இன்ஸ்பெக்டர்? கண்டுபிடிச்சிட்டீங்களா அவங்கள? கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
அவங்க வரல மேடம்.
அப்புறம் எதுக்கு சார் நீங்க இங்க வந்திருக்கீங்க?
அத சொல்றதுக்கு தானே அவர் இங்க வந்திருக்காரு. நீ அவசரப்படாம வாயை மூடிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
சாரி இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்லுங்க.
முதல்ல நான் சொல்ற விஷயத்தை கேட்டு யாரும் பயப்படாதீங்க.
ஐயோ, நீங்க இப்படி சொல்றதே எனக்கு பயமா இருக்கே.
மயூரி, முதல்ல அவளை கூட்டிட்டு உள்ள போ.
பயப்படாதீங்க மேடம். எங்க விசாரணையில எங்களுக்கு கிடைச்ச தகவலை சொல்றதுக்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கோம். எல்லா தகவலும் உறுதியானதுன்னு சொல்ல முடியாது, அதுவே இறுதியானதுன்னு சொல்ல முடியாது. அதை வச்சுக்கிட்டு எங்களாலே ஒரு முடிவுக்கு வர முடியாதுங்கிறப்ப நீங்க எதுக்காக பயப்படுறீங்க?
சாரி சார், அது அவங்களோட பையன். அதான்.
அவன் எனக்கும் தான் பையன். அவர் வந்த விஷயத்த சொல்ற வரைக்கும் அவளை குறுக்குல எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ம், அவ மட்டும் இல்ல, வேற யாரும் இடையில பேசவே கூடாது. ஆ, நீங்க சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
Thank you madam. நாங்க விசாரிச்ச வரைக்கும் அன்பு ஒரு தீவுல ரெசார்ட் புக் பண்ணிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அந்த ரெசார்ட்டுக்கு போட்ல தான் போக முடியும்.
ஆ, என்னடா?
அது ஒரு மோட்டர் போட்டு, அதை இவரே ஓட்டிட்டு போயிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க அந்த ரெசார்ட்டுக்கு ரீச் ஆனதா தகவலே இல்லை.
ஐயோ
என்னம்மா?
ஐயோ ஐயோ கடவுளே, அவங்களுக்கு அவங்களுக்கு என்னாச்சு? அவங்களுக்கு என்னாச்சு சார்? சொல்லுங்க சார்,
என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியாது மேடம். ஆனா என்ன ஆயிருக்குன்னு வேணா சொல்ல முடியும்.
சொல்லுங்க சார்,
ஐயோ, அவரை நீ எங்க எல்லாத்தையும் சொல்ல விடுற? மயூரி, முதல்ல அவளை வாயை கொஞ்சம் மூட சொல்லு.
அம்மா.
சொல்லுங்க சார்.
பெரியம்மா, அமைதியா இருங்க பெரியம்மா.
போட்டு கவுந்திருக்கலாங்கிறது தான் எங்களோட கெஸ்.
ஐயோ
இப்போதைக்கு இது ஒரு யூகம் மட்டும்தான். அதே சமயம் போட் ஒன்று கரை ஒதுங்கி இருக்கிறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது அவங்க போன போட்டாங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அதே மாதிரி அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. கடலோர காவல்படை அவங்க ரெண்டு பேரையும் தேடுற பணியை தீவிரப்படுத்திருக்காங்க. கடல்லையும் கரையிலையும் தீவுலையும் எல்லா பக்கமும் தேடுதல் வேட்டை ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. எங்க சைட்லயும் நாங்க ரொம்ப தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம், அவங்க உயிரோடு இருக்கிறதாவே நம்புவோம். தைரியமா இருங்க, நாங்க வரோம், போங்க.
ஐயோ, அப்போ சித்தப்பாவும் சித்தியும் நிஜமாலே காணாம போயிட்டாங்களா?
அவங்களுக்கு ஒன்னும் ஆகாம நல்லபடியா திரும்ப வரணும்.
என்ன?
என் அன்புக்கு பிறந்த நாள், அவனை நான் பெத்தெடுத்த நாள். இப்படி பிறந்த நாள் அன்னைக்கு அவனை பார்க்க முடியாத பாவியாயிட்டேனே நான். கடவுளே, அவன் இப்ப எங்க இருக்கான், எப்படி இருக்கான்னு ஒண்ணுமே தெரியலையே.